தமிழ் மக்களுக்கு அன்பு வணக்கம். ஆன்மீக கதைகளுக்கும் தகவல்களுக்கும் எங்கள் ஜி டைம் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இதிகாசங்களில் பெரும் ஆச்சரியங்களையும் புதிர்களையும் தன்னுள் அடக்கியுள்ளது இராமாயணம். அதில் குறிப்பிடப்படும் பல விஷயங்கள் இன்றும் ஆய்வாளர்களுக்கு சவாலாகவே உள்ளன. அத்தகைய ஒரு அதிசயமே ராவணனின் புஷ்பக விமானம் புஷ்பகா விமானா. இது ஒரு சாதாரண விமானம் அல்ல, இன்றைய அதிநவீன விமானங்களுக்கும் அப்பால் பல சிறப்பம்சங்களைக் கொண்டிருந்த ஒரு வானூர்தி. உண்மையில் குபேரனுக்குச் சொந்தமானது. குபேரன் செல்வத்தின் அதிபதி மற்றும் ராவணனின் ஒன்றுவிட்ட சகோதரன். இந்த விமானம் முதன்முதலில் பிரம்மதேவனால் உருவாக்கப்பட்டு குபேரனுக்கு பரிசாக அளிக்கப்பட்டது. இந்த விமானத்தின் தனிச்சிறப்பு என்னவென்றால், இது ஓட்டுபவரின் மனநிலைக்கு ஏற்ப தனது வேகத்தையும் வடிவத்தையும் மாற்றிக்கொள்ளும் திறன் கொண்டது. மேலும், இதில் எத்தனை பேர் ஏறினாலும் அனைவருக்கும் போதுமான இடவசதி தானாகவே உருவாகும். இதை இயக்க எரிபொருள் தேவையில்லை என்றும் புஷ்பக விமானம் மனோசக்தியால் இயங்கியது என்றும் கூறப்படுகிறது. ராவணன் பெரும் பராக்கிரமசாலி மட்டுமல்லாமல் சிவபக்தனாகவும் அசுரகுலத்தின் சக்கரவர்த்தியாகவும் விளங்கினான்.
தனது வலிமையையும் தவ சக்தியையும் நம்பி குபேரனிடமிருந்து லங்காபுரியையும் புஷ்பக விமானத்தையும் பறித்துக் கொண்டான். குபேரன் எவ்வளவு கெஞ்சியும் ராவணன் செவிசாய்க்கவில்லை. இதன் மூலம் ராவணன் தனது அதிகாரத்தையும் அகந்தையையும் நிலைநாட்டினான்.
புஷ்பக விமானம் ராவணனின் படைகளுக்கும் முக்கியமான பயணங்களுக்கும் பயன்படுத்தப்பட்டது. சீதையை கடத்திச் சென்றது புஷ்பக விமானத்தில்தான் என்பது குறிப்பிடத்தக்கது.
பஞ்சவடி வனத்தில் ராமன் இல்லாத சமயம் பார்த்து ராவணன் மாறுவேடத்தில் வந்து சீதையை கடத்திச் சென்றான். சீதையை அசோகவனத்தில் சிறை வைத்த பிறகு புஷ்பக விமானம் லங்காபுரியின் அரண்மனைக்கு திரும்பியது. ராமன் சீதையை மீட்க வானரப் படையுடன் லங்காபுரிக்கு படையெடுத்து வந்தான்.
பெரும் யுத்தம் நடந்தது.
ராவணன், அவனது சகோதரர்கள், மகன்கள் என அனைவரும் போரில் மாண்டனர். ராமன் ராவணனை வென்று சீதையை மீட்கிறான். போர் முடிந்த பிறகு ராமன், லட்சுமணன், சீதா பிராட்டி மற்றும் வானரப் படைத்தலைவர்களுடன் அயோத்திக்கு திரும்ப வேண்டியிருந்தது. நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியிருந்ததால் ராமன் விபீஷணனிடம் புஷ்பக விமானத்தைப் பற்றி கேட்கிறான்.
விபீஷணன் அந்த விமானத்தின் சிறப்பம்சங்களை எடுத்துரைக்கிறான்.
ராமன் அந்த விமானத்தில் ஏறி அயோத்திக்கு திரும்ப முடிவெடுக்கிறான். புஷ்பக விமானம் ராமனை, சீதையை, இலட்சுமணனை, அத்துடன் சுக்ரீவன், அனுமன் உள்ளிட்ட முக்கிய வானரத் தலைவர்களையும் ஏற்றிக்கொண்டு அயோத்தியை நோக்கி பறந்தது. இந்த விமானத்தில் பறக்கும்போது ராமன் சீதையிடம் தாம் போர் புரிந்த இடங்களையும் கடந்து வந்த பாதைகளையும் காண்பித்தான். புஷ்பக விமானம் இராமனின் பட்டாபிஷேகத்திற்கு ஒரு அடையாளமாக அமைந்தது. ராமன் அயோத்தியை அடைந்தவுடன் அந்த விமானத்தை மீண்டும் குபேரனிடமே ஒப்படைத்தான். புஷ்பக விமானம் இன்றும் ஒரு பெரும் மர்மமாகவும் பிரமிப்பாகவும் நீடிக்கிறது. வைமானிக சாஸ்திரம் இது 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில் பாரத்வாஜ முனிவர் எழுதியதாக கூறப்படும் ஒரு நூல். இதில் பல்வேறு வகையான விமானங்களைப் பற்றிய தொழில்நுட்ப விளக்கங்கள், அவற்றின் எரிபொருள், வடிவமைப்பு, செயல்பாடுகள் போன்றவை குறிப்பிடப்பட்டுள்ளன.
இருப்பினும், இந்த நூலின் நம்பகத்தன்மை மற்றும் காலப்பழமை குறித்து அறிஞர்களிடையே பெரும் விவாதம் உள்ளது. இந்த வீடியோவை உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவு செய்யுங்கள். நல்லதே நடக்கும். நன்றி.